பாலக்கோடு பேரூராட்சியில் மூலதன மானிய திட்டத்தின் கீழ் வார்டு எண் பதினைந்து சர்வே எண் தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு பை ஒன்றில் தினசரி தக்காளி மார்கெட் நவீனமயமாக்குதல் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. பாலக்கோடு தக்காளி சந்தை தமிழ்நாட்டில் ஒரு முக்கிய சந்தையாகும். இங்கு இருந்து தமிழ்நாட்டின் பிற நகரத்திற்கும் கர்நாடகா, ஆந்திரா போன்ற பகுதிகளுக்கு தக்காளி அனுப்பப்படுகிறது. நீண்ட காலமாக பழைய சந்தை கட்டிடத்தில் இயங்கிக் கொண்டு வரும் இந்த சந்தையில் மழைக்காலங்களில் தக்காளி வியாபாரிகள் மிகுந்த சிரமத்திற்கு மத்தியில் வியாபாரம் செய்து வருகின்றனர். இந்த சூழலில் பாலக்கோடு பேரூராட்சி தலைவர் PK Murali திமுக அவர்கள் இந்த சிறப்பு வாய்ந்த பாலக்கோடு தக்காளி சந்தையை சுமார் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் ஐந்தாயிரம் தக்காளி விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் பயன்பெறும் வகையில் பிரம்மாண்ட கொட்டகை அமைக்கும் நவீனமயமாக்குதல் பணியை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். விரைவில் இந்த நவீனமயமாக்கும் தக்காளி சந்தையின் பிரம்மாண்ட கொட்டகை பயன்பாட்டிற்கு வரவுள்ளது.